வணக்கம் தோழர்களே, நம்ம இந்த வீடியோவில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக பெண்களுக்கு, அதாவது பெண்கள் தினமும் சர்க்கரை சேர்க்கப்பட்ட குளிர்பானங்களை அருந்தும் பொழுது அவர்களுக்கு கல்லீரல் புற்றுநோய் வர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன, ஏன் அப்படி ஒரு நிலை பெண்களுக்கு ஏற்படுகிறது, அதற்கான முழுமையான காரணம் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்காக பார்த்தீர்கள் என்றால் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாதவிடாய் சுழற்சி நிறைவடைந்த பெண்களிடம் ஒரு ஆய்வு வந்து செய்திருக்கிறார்கள். அதாவது குளிர்பானங்களில் சேர்க்கப்பட்டுள்ள அதிகப்படியான சர்க்கரை மற்றும் சோடா ஒருவரினுடைய ஒட்டுமொத்த உடல் நலத்தையும் பாதித்து உடல் பருமன், புற்றுநோய், கல்லீரல் பாதிப்பு, செரிமான பிரச்சனைகள், எலும்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், இது போன்று பல பிரச்சனைகளை நம்முடைய உடலில் கொண்டு வந்துவிடும். குறிப்பாக ஆண்களை விட பெண்களிடத்தில் இந்த ஆபத்து அதிகமாக இருப்பதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு கல்லீரல் புற்றுநோய், பிரசவத்தில் சிக்கல், இதய பிரச்சனைகள், கீழ்வாதம் ஆகியவை வர வாய்ப்புகள் இருப்பதாக அந்த ஆய்வில் தெரிவிக்கின்றன. இப்போதெல்லாம் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் திருமண விருந்துகளிலும் அல்லது கேளிக்கை கொண்டாட்டங்களிலும் நண்பர்களோடு ஒன்று கூடும் பொழுது அதிகப்படியான குளிர்பானங்கள் பரிமாறப்படுகின்றன. ஆனால் இது உடல் நலத்திற்கு எவ்வளவு தீங்கு விளைவிக்கிறது என்பதை யாரும் கண்டு கொள்வதே இல்லை. அதாவது குறிப்பாக இந்த குளிர்பானத்தினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டாங்க, நிறைய பேருக்கு இது தெரியும். ஆனாலும் கூட மீண்டும் இந்த இப்பொழுது ரீசெண்டாக நடத்தப்பட்ட ஒரு சோதனையில் பார்த்தீர்கள் என்றால் பெண்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சோடா, எனர்ஜி ட்ரிங்க்கு, இனிப்பு காஃபிகளை தினமும் பருகுவதால் உடல் பருமன் மட்டுமின்றி டைப் டூ டயாபட்டிஸ், இதய நோய்கள், நாள்பட்ட கல்லீரல் நோய், கல்லீரல் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தும் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இதில் உள்ள சர்க்கரை நமக்கு புற்றுநோயை கொண்டு வருவதில்லை. ஆனால் இதை தினமும் பருகுவதால் அதிகப்படியான கலோரிகள் நம்முடைய உடலில் சேர்ந்து உடல் பருமன் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக கணையம், மார்பு மற்றும் கல்லீரல் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து அதிகரிக்கிறது. தினமும் குளிர்பானம் பருகுபவர்களுக்கு சிரோசிஸ், கல்லீரல் வீக்கம் வர வாய்ப்பிருக்கிறது. சர்க்கரை சேர்க்கப்பட்ட குளிர்பானங்களை குடிப்பதால் நம்முடைய இரத்த குளுக்கோஸ் அளவு அதிகரித்து இன்சுலின் எதிர்ப்புக்கு காரணமாகிவிடுகிறது. கல்லீரல் புற்றுநோய்க்கு இன்சுலின் எதிர்ப்பு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. சரி, தினமும் குளிர்பானம் பருகுவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஐந்து முக்கியமான பக்க விளைவுகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம்.
முதல் பக்க விளைவு என்னவென்றால் சிக்கலான பிரசவம். ஏன் சிக்கலான பிரசவம்? அதிகப்படியான சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்வதால் உடல் பருமன், டயாபெட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் வருகின்றன. இது போன்ற உடல்நலக் குறைபாடுகள் இரு பாலினத்தவருக்கும் வரும் என்றாலுமே கூட பிரசவ சமயத்தில் பெண்களுக்கு கடுமையான சிரமத்தை அளிக்கும். அடுத்ததாக புற்றுநோய் ஆபத்து. ஏன் புற்றுநோய் வருகிறது? சர்க்கரை சேர்க்கப்படாத அல்லது சுகர் ஃப்ரீ என கூறப்படும் குளிர்பானங்களில் ஆஸ்பர்டேமி என்ற இனிப்பூட்டி சேர்க்கப்படுகிறது. இது பல மெட்டாபாலிக் நோய்கள், முக்கியமாக புற்றுநோய் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. தினமும் சோடா குடிக்கும் பெண்களுக்கு ஹெப்படைட்டிஸ் தாக்கும் ஆபத்து அதிகமாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அடுத்து மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால் வயதான தோற்றம். ஏன் வயதான தோற்றம் ஏற்படுகிறது, அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். தினமும் சுமார் இருபது அவுன்ஸ் சோடா பருகி வந்தால் நம்முடைய தோற்றத்தில் நான்கு வயது அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால் குளிர்பானத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கலோரிகள் தான் காரணம். ஸோ கலோரிகளை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய உடலானது வயதான தோற்றத்தை போன்று மாற அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமானது நான்காவது பாயிண்ட் என்னவென்றால் இதய நலன். ஸோ இந்த இதய நலன் அப்படின்ற பக்க விளைவு ஏன் ஏற்படுகிறது? அளவுக்கு அதிகமாக சோடா பானம் பருகுவதால் உடலில் செரம் பொட்டாசியத்தினுடைய அளவு குறைகிறது. இதனால் குறை துடிப்பு போன்ற இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது ஐந்தாவது என்னவென்றால் கீழ்வாதம். கீழ்வாதம் ஏன் ஏற்படுகிறது? தினமும் சோடா குடிக்கும் பெண்களுக்கு கீழ்வாதம் தாக்கும் அபாயம் அதிகம் இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் நாம் குடிக்கக்கூடிய சோடா அல்லது குளிர்பானத்தில் பாஸ்பாரிக் ஆசிட் சேர்க்கப்படுகிறது. இது நமது எலும்பில் உள்ள கால்சியம் சத்தை குறைத்து விடுவதால் ஆண்களை விட பெண்களுக்கு கீழ்வாதம் வெகு விரைவில் வர வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவர்கள் சொல்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு விஷயம், கடைசியாக ஒரு பாயிண்ட் என்னவென்றால் குளிர்பானங்களுக்கு பதிலாக இளநீர், பழ ஜூஸ் ஆகியவற்றை பருகினால் நம்முடைய உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை தரும், நம்முடைய உடலுக்கு எந்த பிரச்சனையும் தராது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.